Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
ரஷ்ய அரசுக்கு சொந்தமான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் ஆகிய எண்ணெய் நிறுவனங்களின் மீது அமெரிக்கா தடை விதித்துள்ள நிலையில் இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான Reliance இண்டஸ்ட்ரீஸ் இந்த தடைகளை முழுமையாக கடைபிடிப்பதாக உறுதியளித்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது அமெரிக்க அரசு நேற்று முன்தினம் தடை விதித்தது. இந்நிலையில் Reliance நிறுவனம் நீண்டகால எண்ணெய் இறக்குமதிக்கான ஒப்பந்தம் செய்திருந்த ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்துடனும் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் சூழல் உருவாகியுள்ளது. இதுகுறித்து ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு Reliance செய்தி தொடர்பாளர் அளித்த பேட்டியில், ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிக்கு மாற்று வழிகளை ஆராய்ந்து வருகிறோம். மேலும் இது தொடர்பாக இந்திய அரசின் வழிகாட்டுதல்களுடன் Reliance நிறுவனம் முழுமையாக ஒத்துப்போகும் என்று தெரிவித்துள்ளார். முகேஷ் அம்பானி தலைமையிலான Reliance நிறுவனம் குஜராத்தில் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நடத்தி வருகிறது. ரஷ்யாவிலிருந்து நாளொன்றுக்கு சுமார் ஐந்து லட்சம் பீப்பாய்கள் அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான நீண்டகால ஒப்பந்தத்தை இந்நிறுவனம் கொண்டிருந்தது. இந்தியா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களின் மொத்த கொள்முதலில் ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் நிறுவனங்கள் சுமார் அறுபது சதவீதம் பங்கை கொண்டுள்ளன. இந்த தடைகளால் ஏற்படக்கூடிய பற்றாக்குறையை சமாளிக்க சமீப காலமாக Reliance மத்திய கிழக்கு மற்றும் பிரேசில் நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்க தொடங்கியுள்ளது. மேலும் ரஷ்யா கச்சா எண்ணெய்க்கு இணையான தரமான எண்ணெய் மூலங்களை தேடும் பணியையும் நிறுவனம் தொடங்கியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு பிறகு தள்ளுபடி விலையில் கிடைத்த ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்திருந்தது. இப்போது புதிய தடைகள் மற்றும் அமெரிக்காவின் வர்த்தக நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் தங்களின் கொள்முதல் முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. அமெரிக்கா நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்த நிறுவனங்களுடனான வர்த்தகத்தை முடித்துக் கொள்ளுமாறு காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளது.